Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு கஸ்டமர் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கஸ்டமருக்கு வந்து 2 sarees வந்து ரிசீவ் ஆச்சு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சாரீக்கு வந்து மேட்சிங்காக வந்து ஹிப் பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க்கிங்காக இருக்கும். இது வந்து ஷிம்மர் சாரின்னு சொல்லுவாங்க. சாரீக்கு கஸ்டமருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் க்ரீன் கலர் சாரீ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 499 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஷிப்பிங் வந்து 60 ருபீஸ் வரும். இதுவே தனித்தனியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் சாரீக்கு ஷிப்பிங் வந்து 40 ருபீஸ் வரும். நீங்கள் இன்றைக்கி வந்து ஆர்டர் போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து சாரீ வந்து கையில் கிடச்சிடும். மேக்ஸிமம் டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா 2 or 3 டேஸில் வந்து கையில் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரீசெல்லர்ஸ்க்கும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் இருக்க நம்மளோட நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லாமல் சாரீஸு, குர்த்திஸ்லும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் அண்ட் நான் பிராண்டட் ரெண்டுமே செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபீடிங் ட்ரெஸ்ஸும் செஞ்சிட்ருக்கோம். இப்போ ஃபீடிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க ஜிப்லஸ் மெட்டர்னிட்டி வியர் அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஐட்டம்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், லோ ப்ரைஸில் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ நீங்கள் அப்படி சர்ச் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் இருக்க நம்மளோட நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டபுளாக கேட்டால் ட்ரஸ்டபுள், குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து கஸ்டமர் அன்பாக்சிங் பண்ணும்போது அன்பாக்சிங் வீடியோஸ் அண்ட் ரிவ்யூஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ நம்பி வாங்கலாம். நீங்கள் கொடுக்குற ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்தபுளாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.